வீட்டில் பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுதாங்க. 24,000க்கு 1.5 வருஷத்துக்கு 10% வட்டி வீதத்தில் கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அரை வருஷத்துக்கு ஒரு டைம், கால் வருஷத்துக்கு ஒரு டைம், இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்டாங்கன்னா அதுக்கு தனி ஃபார்முலா பார்க்கணுமா? இல்லை ஃபார்முலாவே வேண்டாம், இந்த கணக்கு அப்படியே நீங்கள் மாற்றிடலாம். இப்போ 6 மாதத்துக்கு ஒரு முறை வட்டி கணக்குறாங்க, 1.5 வருஷம் 10% வட்டி. இந்த 10%ங்கிறது வருட வட்டியாக கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் 6 மாதத்துக்கு கன்வெர்ட் பண்ணால் 10% வருடத்துக்கு எத்தனை? 12 மாதம். 12 மாதத்துக்கு 10%னா 6 மாதத்துக்கு வந்து 5% வட்டியாக நீங்கள் கால்குலேட் பண்ணணும். அப்போ 6 மாதத்துக்கு 5%னா 1.5 வருஷத்தில் எத்தனை 6 மாதம் இருக்குது? 3 6 மாதம் இருக்குது. அப்போ 3 டைம் 5% வச்சு இந்த 24,000த்துக்கு கண்டுபிடிக்கணும். இதே கணக்கை நம்ம எப்படி எழுதிடலாம்? 3 வருடத்திற்கு 5% வட்டி வீதத்தில் 24,000த்துக்கு கூட்டு வட்டி என்ன? அப்படி கணக்கை நம்ம மாற்றிடலாம். இப்படி செஞ்சாலும் ஒன்று தான். 6 மாதத்துக்கு 10% வட்டியில் 1.5 வருஷத்துக்கு கூட்டு வட்டி என்ன அப்படி செஞ்சாலும் ஒன்று தான். நம்ம இந்த அரை ஆண்டு காலாண்டு இப்படிலாம் கேட்கும்போது அதை நம்ம இப்படியே மாற்றிடலாம். நீங்கள் இப்போ அதே மாதிரி பாருங்கள், மொதல் வருஷத்துக்கு பாருங்கள் 24,000 இருக்கா, 5% வட்டி. ஃபஸ்ட் வருஷத்துக்கு ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா 2400ங்கிறது 10%. அப்போ 5% எவ்வளவு? 1200. 2400ல் பாதி. அப்போ ரெண்டாவது வருஷத்துக்கு இந்த 24,000த்துக்கு அதே 1200 போட்டுருவோமா? இந்த 1200க்கு 5% பார்க்கணும். 10%னா 120, 5%னா 60. அதே மாதிரி பாருங்கள், மூணாவது வருஷத்துக்கு இந்த 24,000த்துக்கு 1200 அப்படி போட்டுருவோம். இந்த 1200க்கு 60, இந்த 1200க்கு 60, இந்த 60க்கு 5%. ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சானது 6ங்கிறது 10%. அப்போ 3ங்கிறது 5%. அப்போ 3. இப்போ இது வந்து மொதல் வருஷ வட்டி, இது ரெண்டாவது வருஷ வட்டி, இது மூணாவது வருஷ வட்டி. ஃபார்முலா நமக்கு தேவையில்லை. இப்போ அதை அவ்வளோத்தையும் கூட்டிருங்க. எத்தனை? 0 0 6 3600 183 60 60 60 3 183. அப்போ மொத்தமாக கூட்டுங்க, 3783 கூட்டு வட்டி. எதுக்கு? 6 மாதத்துக்கு 2400க்கு 1.5 வருஷத்துக்கான கூட்டு வட்டி 3783.